இந்த குடும்பத்துக்குள்ள மூட்டி விடுங்க, பிரிச்சு விடுங்கிறது ஒரு பெருவாதியான ஒரு கூட்டம் இருக்கு. தங்க தங்கள்லாம் சொல்லுவாங்க, கேரளா சைட்லாம் ஃபேமஸ். கொண்டு போய் விட்டுருவாங்க. அவன் என்ன செய்வான், அதை அந்த பேரை சொல்லி வரைஞ்சி பேரை எழுதிடுவான் அரபுல. எழுதி அதெல்லாம் வந்து ஒரு மூணு முடிச்சு போடுவான். மூணு முடிச்சு, ஒன்பது முடிச்சு எல்லாம் ஒத்தப்பட போட்டு அவனை வந்து ஓ ஓதுறதுலாம் என்ன, சும்மா அல்பகரா ரெண்டு சூறா ஓதுவான், கூட கொஞ்சம் அவனை நம்ப வைக்கிறதுக்கு. ஓதி என்ன செய்வான், இதெல்லாம் கெட்டி இதை கொண்டு போய் இந்த கிழமையில நேரா கொண்டு போய் கடல்ல போட்டுருங்க. இதுதான் சூனியத்துல அவன் பல வகை வச்சிருக்கான். ஒரு கம்பு ஒன்று வச்சிருப்பான். கம்பு வச்சுட்டு அதுல ஒரு நாடகம் ஆடுவான். அப்படி அது மூத்த ஒரு நாத்தம் முடிச்ச ஒரு கம்பு, அவ்வளவுதான், பெரம்பு, அதையும் வச்சிருப்பான். இப்படி வைத்து கொண்டு இந்த உப்பை கொண்டு போய் நீங்க என்ன செய்யுங்க, கடல்ல போட்டுருங்க, கரெக்டா தொண்ணூறு நாள்ல நீங்க நினைக்கிறது நடந்துரும். உங்களுக்கு தொண்ணூறு நாள் நட அதுல ஆயிரம் பேர் வந்தா ஒருத்தனுக்கு நடந்துரும். எல்லாத்துக்கும் நடக்கணும்ல, அது விதியில எழுதுன பிரகாரம் நடந்துரும். இதைத்தான் நம்பிடுவான். கடல்ல தானே சைத்தானுடைய படம், எதுக்கு கடல்ல போடுறான்னு தெரியுதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், சைத்தானுடைய அந்த படை சிம்மாசனம் அது எங்க இருக்குன்னு கேட்டா கடல்ல இருக்கு. கடலில் இருந்து என்ன செய்வான், ஏவுவான். இந்த மாதிரி ஆள்லாம் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த இந்த மாதிரி செய்யறான்ல, இந்த மாதிரி ஈனத்தனமான வேலை செய்யக்கூடியவர்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். அவனும் கேட்பான், இன்னைக்கு யாரை பிரிச்ச, யார்கிட்ட நாசக்கார காரியம் பண்ண, அவன் தான் நமக்கு பிரியத்துக்குரியவன் என்றாலும் நபிமொழி வருது. அப்ப அங்க கொண்டு போறதுல அவன் என்ன செய்வான், அதை செய்திருவான் என்று இந்த மந்திரத்தை செய்யக்கூடிய, இந்த சிகரை சூனியத்தை செய்யக்கூடியவனுடைய நம்பிக்கை. இதுதான் அந்த சிகரில் நடக்கக்கூடிய அந்த கெட்ட வஸ்துகள் முக்கியமா நடக்கிறது. ரெண்டாவது என்னன்னு கேட்டோம்னா மூட்டி விடுறது. மூட்டி விடுறதுன்னா உதாரணத்துக்கு இதே ஒரு ஒரு மனைவி ஒரு ஒரு ஆணோட நின்று பேசிட்டு இருக்கான்னு வச்சுக்கிறீங்களேன், இவன் போய் அந்த கணவன்ட்ட என்ன சொல்லிடுவான், ஒரு மணி நேரமா உங்க மனைவி அந்த ஆம்பளைட்ட பேசிட்டு இருக்கான்னு சொல்லி போட்டு விட்டுருவான். இதனால என்ன செஞ்சிருவாங்க, இந்த கெட்ட இதெல்லாம் பயங்கரமான தவறு, உனக்கு தேவையில்லாது. இப்படி எல்லாம் தான் என்ன செய்வான், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டுருவான். இந்த மாதிரி பிரச்சனை பண்ணக்கூடியவன் நம்மை சார்ந்தவன் இல்லை. அப்ப இந்த மாதிரி சிகரும் எப்படி செய்வான், இந்த மாதிரி வலையும் செய்வான். இதெல்லாம் முதல்ல அவன் மனைவியை நம்பணும்ல, அந்த மாதிரி ஒரு சிந்தனைக்கு பேரக்கூடாது, நல்லெண்ணெய் வைக்கணும், சரிங்களா? அப்ப இந்த மாதிரி ஒரு மோசக்கார செயல், இந்த மாதிரி மூட்டி விடுறவங்க வந்து ஆபத்தானவர்கள் என்பதை அறிந்து கொள்ளணும். அது ஒரு குற்ற செயல். அடுத்து பாருங்க, இஜிதனிபு சப பெரும் பெரும்பாவங்கள் ஏழு, பெரும்பாவங்கள் ஏழு வல் மூபிகாத்தில் காலு, அந்த ஏழு பெரும்பாவங்கள் என்ன என்று கேள்வி கேட்கிறாங்க. ஏழு பெரும்பாவன்ட்டீங்க, பெரும்பாவம்னா என்ன என்று கேட்டோம்னா யார சூரலா, அந்த பெரும்பாவத்தை கொஞ்சம் விளக்குங்க. வமாஹுன்ன கால சிர்க், எப்பவுமே ஃபர்ஸ்ட் முதல் பாவம் என்னன்னு கேட்டோம்னா சிர்க்கு தான். எங்க முதல் எடுத்து எந்த இடத்துல வந்தாலும்